Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி நூற்றி எண்பத்தி ஆறு, திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். நாம் மகா சங்கல்பத்தை பத்தி பார்த்துட்டு வரோம். திருமலையில அன்றாடம் நடக்கும் கல்யாண உற்சவத்தின் பொழுது ஒரு வைபவமா சொல்லப்படும் மகா சங்கல்பம். இது ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்கிறா திருமலையில. எனவே தான் அதை பத்தி ரொம்ப விஸ்தாரமா பார்த்துட்டு வரோம். கடந்த சில நாட்களாகவே அனுபவிச்சுண்டு வரோம். எப்படி பகவான்டேந்து சிருஷ்டி வந்தது, மூலப்பிரகிருதி, மகான், அகங்காரம், அகங்காரம் மூன்று வகைப்பட்டு அதுல ஒரு விதமான அகங்காரத்திலிருந்து பஞ்சபூதங்கள் உருவாகி, அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் உருவாகி அதை வைத்துக்கொண்டு பகவான் எல்லாத்தையும் கலந்து பல சிருஷ்டிகளை பண்றார். அண்டம்லாம் பண்றார். ஒரு அண்டம்ங்கிறது ஒரு பெரிய முட்டை வடிவில் இருக்கும். அந்த முட்டையை தாங்கிறது ஒரு பெரிய ஆதார சக்தியான கூர்மம், ஒரு ஆமை, பயங்கர பெருசு அந்த ஆமை. அந்த ஆமைக்கு மேல எட்டு யானைகள் நின்றுருக்கும், எட்டு டைரக்ஷனை நோக்கி. அந்த யானைகளும் நினைச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளோ பெருசு. அதெல்லாம் நேற்றைக்கு சொன்னேன் அந்த யாம யானைகளை பற்றிலாம். அந்த யானைகளுக்கு மேல ஆதிசேஷன் உட்கார்ந்திருப்பான். ஆதிசேஷனுக்கு ஆயிரம் தலைகள், சகசிரபணாமண்டலங்கள்னு சொல்லி உயர்ந்து கொண்டாடப்படும் ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷனுக்கு மேல ஏர் சஸ்பென்ஷன்லாம் வச்சு அதற்கு மேல அந்த முட்டையை வச்சிருக்கான். அப்ப அந்த முட்டைக்கு எவ்வளோ மகத்துவம் இருக்கும்னு சொல்லிதான் அந்த முட்டையை பற்றி இன்றைக்கு அனுபவிக்க போறோம். இதுவரை நான் சொன்னது, இதுவரை அனுபவித்தது. எனவே நான் கொஞ்சம் ஃபாஸ்டா போறேன்னு நினைச்சா முன்னாடி இருக்க வீடியோஸ்லாம் போட்டு கேளுங்கோ, உங்களுக்கு நிதானமா புரியும். மெதுவா நீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்ப அந்த முட்டையை எடுத்துப்போம். அண்டம் இத பதினான்கு லோகங்களா பிரிக்கிறான். இனிமே ஃபுல்லா கிளாசிபிகேஷன் தான். நீங்க வந்து சிட் பேக் அண்ட் ரிலாக்ஸ், கிடு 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 கிடுன்னு கேட்டுண்டே வாங்கோ. மல்லிகை கடைக்காரன் லிஸ்ட் போடுற மாதிரி இருக்கும். அரிசி ஒரு கிலோ, பருப்பு ரெண்டு கிலோ, உளுத்தம் பருப்பு, தோரம் பருப்பு, கடலை பருப்புன்னு சொல்லி அவன் லிஸ்ட்டு போடுவான்ல, அதை போல இப்போ நான் லிஸ்ட்டு மாதிரி தான் சொல்லிகிட்டே வருவேன். நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்மளை சுற்றி எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம எவ்வளோ சின்ன ஆள், நமக்கு சுற்றி எத்தனை கோடிக்கணக்கில் எவ்வளோ விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த மகா சங்கல்பமே. அதைத்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்னன்னா, இது மேலேந்து வருவோம். எப்பவுமே குட்டியிலேருந்து பெருசு போகாம பெருசுலேருந்து குட்டிக்கு வரா.
இந்த அண்டத்தை பதினாலா பிரிச்சுக்கிறான். பதினான்கு லோகங்கள். பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகாலோகம், ஜனோலோகம், தப்போலோகம், சத்தியலோகம். இதுதான் மேல் ஏழு லோகங்கள். கீழ் ஏழு லோகங்கள் இருக்கு. அத்தள, வித்தள, சுத்தள, தளாத்தள, ரசாத்தள, மகாதள, பாதாள. இதுதான் கீழ் ஏழு லோகங்கள். இதை வந்து பிராணாயாமம் பண்ணும்போது சொல்லுவா. ஓம் பூகு புவக சுவக மக ஜனக தபக சத்தியம்னு சொல்லி சொல்லுவா. இதுல நாம் வாழும் லோகம் பூலோகம் நட்ட நடுவுல இருக்கு. இந்த ஒவ்வொரு லோகத்திலையும் ஆள் இருக்கா சுவாமி? விளையாட்டுக்காக சொல்லல, நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு லோகத்துல இருக்கு. நாகர்கள்லாம் ஒரு லோகத்துல இருப்பா, இந்திரன் முதலான தேவர்கள் அவ இருக்கிறது சொர்க்கலோகம். இங்கேருந்து மூன்றாவது லோகம் சுவக அப்படின்னு சொல்லப்படும் சொர்க்கலோகம். இங்கேருந்து ஏழாவது லோகம் பிரம்மலோகம். அதுலதான் பிரம்மா இருப்பார், சத்தியலோகம்னு பெயர். இதை போல ஒவ்வொரு லோகங்களும் தனித்தனி, அதுக்குள்ள பிரிவினைகள் எக்கச்சக்கமா இருக்கு. இப்ப அதெல்லாம் விட்டுட்டு பதினாலுல ஒன்னே ஒன்ன மட்டும் எடுத்துப்போம், அதுதான் பூலோகம். அந்த பூலோகத்தை துவீபங்களா பிரிக்கிறான். எப்படி வந்து நம்ம ஒரு வீடுன்னு எடுத்துட்டா ஹால், கிச்சன், பெட்ரூம்னு பிரிக்கிறோமோ அதை போல இந்த பூலோகத்தை துவீபங்களா பிரிச்சிருக்கான். சப்த துவீபம்னு சொல்லப்படும் ஏழு துவீபங்கள். ஜம்பு, பிளக்ஷ, சால்மலி, குஷ, கிரௌஞ்ச, ஷாக, புஷ்கர. இதுதான் ஏழு துவீபங்கள். இந்த ஒவ்வொரு துவீபத்தை சுத்தியும் கடல் இருக்காம். இதென்ன சுவாமி புதுசா இருக்கு அப்படின்னா, தீபம்ங்கிறது நடுவுல ஒரு லேண்ட், அந்த லேண்டை சுத்தி சுத்தி கடல், கடலை சுத்தி இன்னொரு லேண்ட், அந்த லேண்டை சுத்தி இன்னொரு கடல், இப்படி அடுக்கிண்டே போறா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏழு தீபங்களை சுத்தி ஏழு கடல் இருக்கும்னு அர்த்தம். அது என்னென்னா லவண, இக்ஷு, சுரா, சர்ப்பி, ததி, க்ஷீர, சுத்தோகத. இதுக்கு தமிழ்ல போட்டா இன்னும் ஒன்னா இருக்கும். என்னன்னா உப்புக்கடல், கருப்பஞ்சாறு கடல், மதுபானக்கடல், வெண்ணெய் கடல், தயிர்க்கடல், பால் கடல், தூய தண்ணீர் கடல். இதுதான் வந்து ஏழு தீபங்களை சுத்தி இருக்கிற ஏழு கடல்கள். இப்ப கடல்லாம் பார்த்தாச்சா, தீபங்கள்லாம் பார்த்தாச்சா? இந்த ஏழுக்குள்ளேயும் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கா. தீபங்கள் அந்த ஏழு ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் பல பல பிரிவுகள் இருக்கு. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் வாழும் ஒரே ஒரு தீபமான ஜம்பூ தீபத்தை மட்டும் எடுத்துப்போம். முதல்ல பதினாலு லோகம் சொன்னேன். பதினாலுல பதிமூணை விட்டுட்டு ஒன்னே ஒன்று பூலோகம்.
இந்த பூலோகத்துல சப்த தீபங்கள், அதுல ஆற விட்டுட்டு ஒரே ஒரு தீபமான ஜம்பூ தீபம். இந்த ஜம்பூ தீபத்தை மேலும் வருஷங்களா பிரிச்சுக்கிறான். என்னன்னா பாரத வருஷம், கிம்புருஷ வருஷம், ஹரிவருஷம், இலாவிருத்த வருஷம், ரம்யக வருஷம், ஹிரண்மய வருஷம், குரு வருஷம், கேதுமால வருஷம், பத்ராஸ்வ வருஷம்னு சொல்லி இப்படி வருஷங்களா பிரிச்சுக்கிறா ஜம்பூ தீபத்தை. இது வந்து லிட்ரலா நம்ம இப்ப இருக்கிற பூமியை தான் வருஷங்களா பிரிச்சுட்டு இருக்கா. இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லணும்னா இலாவிருத்த வருஷம் இருக்கு தெரியுமா, அதுதான் வந்து ஆர்டிக், அதாவது நார்த்து போல் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கா. அதோடைய டிஸ்கிரிப்ஷன் படி பார்த்தா இலாவிருத்த வருஷம்ங்கிறது நார்த்து போல். இதை போல ஒவ்வொரு வருஷங்களும் அங்கங்க கான்டினென்டா வச்சுக்கோங்க. ரமணக வருஷம்ங்கிறது அமெரிக்கான்னு சொல்லி சில பேர்லாம் சொல்றான். இப்படி அது வரும். இதுல நாம் வாழும் வருஷம் பாரத வருஷம், ஏசியான்னு வச்சுக்கோங்க பாரத வருஷத்தை. இந்த பாரத வருஷத்துக்குள்ள பல கண்டங்கள் இருக்கு. ஒன்பது விதமான கண்டங்கள் என்னன்னா இந்திர, கசேரு, தாமிர, கபஸ்தி, புன்னாக, சௌமிய, கந்தர்வ, வருண, பரத. இதுதான் ஒன்பது விதமான கண்டங்கள் பாரத வருஷத்துக்குள்ள இருக்கு. இதுல நாம் வாழும் கண்டம் பரத கண்டம். பரத கண்டமே அவ்வளோ பெருசு. அந்த பரத கண்டம் தான் கிட்டத்தட்ட இந்தியா. இப்ப இருக்கிற இந்தியா இல்ல, அது வேற மாதிரி இருந்தது, ஆனா கிட்டத்தட்ட இந்தியா. இந்த பாரத வருஷம் சொன்னேனே, அதுதான் கிட்டத்தட்ட ஏசியன் சப்கான்டினென்ட். ஒரு பாதி ஏசியான்னு வச்சுக்கோங்க. ஈஜிப்ட்லாம் அதுக்குள்ளதான் வரும், பாரத வருஷத்துக்குள்ளதான். இந்த இந்தியாவுக்கு கீழே பெரிய லேண்டெல்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து தண்ணீரால் மூழ்கி விட்டது. இருக்கட்டும், அந்த பரத கண்டத்துக்குள்ள பல தேசங்களாக பிரிச்சிருக்கா. நான் சொல்வது புராணப்படி. என்னன்னா அங்க தேசம், வங்க தேசம், கலிங்க தேசம், காஷ்மீர தேசம், லாம்போஜ தேசம், சௌவீர தேசம், சௌராஷ்டிர தேசம்னு சொல்லி பல தேசங்கள். எப்படி நம்ம இப்ப வந்து ஸ்டேட்ஸா பிரிச்சுன்னு இருக்கோமோ, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ்ங்கிற மாதிரி அந்த காலத்துல புராண காலத்துல இத இந்த பரத கண்டத்தை பல தேசங்களா பிரிச்சிருக்கா. காந்தார தேசம்லாம் கூட பரத கண்டத்துல தான் வரும். காந்தார தேசம் என்பது ரெண்டு வகையா சொல்றா. ஒரு சிலர் ஆப்கானிஸ்தான்கிறா, ஒரு சிலர் ரஷ்யாங்கிறா. ஏதோ ஒண்ணு, ரெண்டுமே பரத கண்டத்துக்குள்ளதான் வந்திருக்கு அந்த காலத்துல.
இப்ப இந்த தேசங்களுக்குள்ள பலவிதமான முக்தி தரும் க்ஷேத்திரங்கள் இருக்கு. ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இந்த ஸ்தலத்துல போய் வசிச்சாலோ அந்த ஸ்தலத்துல போய் புண்ணிய காரியங்கள் பண்ணாலோ அங்கெல்லாம் முக்தி. என்னன்னா மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, துவாரிகா, பூரி, ஹஸ்தினாபுரி, அயோத்தியா, இதெல்லாம் அழகான முக்தி தரும் க்ஷேத்திரங்களாக புராணங்கள் சொல்றது. இதை தவிர இந்திரபிரஸ்தம், யமபிரஸ்தம், குருக்ஷேத்திரம், கயா, ஸ்ரீசைலம், அகோபிலம், வெங்கடாச்சலம்னு சொல்லி இந்த மாதிரி புண்ணிய க்ஷேத்திரங்கள் இன்னும் எத்தனையோ இருக்கு. இதை நான் சொல்றது ஒரு சாம்பிள். ஏதாவது என்ன சொல்லுவா, இதை வந்து ஒரு ஒரு கொஞ்சம் சாம்பிள் எடுத்துக்கோங்க தெரியுமா? அந்த மாதிரி வந்து இப்ப க்ஷேத்திரங்கள்னு எடுத்துட்டா இந்திரபிரஸ்தம், யமபிரஸ்தம், அவந்திகாபுரி, ஹஸ்தினாபுரி, அயோத்தியாபுரி, மதுராபுரி, மாயாபுரி, காசிபுரி, காஞ்சிபுரி, துவாரிகாபுரி, குருக்ஷேத்திரம், கயா, ஸ்ரீசைலம், அகோபிலம், வெங்கடாச்சலம்னு சொல்லி எல்லாம் அழகான க்ஷேத்திரங்கள், புண்ணிய க்ஷேத்திரங்கள். அதுல பாத்துக்கோங்க, காஞ்சிலாம் வருது, தமிழ்நாடு. இப்படிப்பட்ட அழகான க்ஷேத்திரங்களுக்குள்ள பலவிதமான நதிகள் பிரவாகமா ஓடுறது, புண்ணிய நதிகள். பாகீரதி, கௌதமி, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, கிருஷ்ணவேணி, துங்கபத்ரா, கிருதமாலா, சந்திரபாகா, வேதவதி, காவேரி, தாமிரபரணி முதற்கொண்டு பலவிதமான புண்ணிய நதிகள் ஓடுறது. அப்படி ஓடும் நதிகளுடைய கரையில ஒரு நகரம், அந்த நகரத்துல ஒரு இடம், நகர்னே வச்சுக்கோங்க. அந்த நகருக்குள்ள பல தெருக்கள்ல ஒரு தெரு, அந்த தெருவுல ஒரு வீடு, அந்த வீட்டில் மிஞ்சி மிஞ்சி போனா பத்தடிக்கு பத்தடி, அந்த இடத்துக்குள்ள நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப நான் சொன்னேனே பெரிய லிஸ்ட், ஐநூறு கோடி யோஜன விஸ்தீரணம்னு, அதை போல இன்னும் கோடான கோட்டி விஷயங்கள் இருக்கு. இப்ப இன்னொன்னு விட்டு வச்சிருக்கேன், என்னன்னா இந்த ஐநூறு கோட்டி விஸ்தீர்ண அண்டம் சொன்னேனே, இது வந்து நம்ம வெறும் பூலோக லோகங்கள் தானே ஆரம்பிச்சோம். சந்திரன், சூரியன், அக்னி, யமன், வருணன், வாயு, குபேரன், ஈசான, நிருத்தி, இப்படி பலவிதமான அஷ்டதிக் பாலகர்கள் என்ன, சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், துருவ மண்டலம், நட்சத்திர மண்டலம் எல்லாம் வரும். இதை போல கோடான கோடி அண்ட கடாகங்கள் இருக்காம். ஒவ்வொரு அண்ட கட்டாகத்திலையும் ஒரு இந்திரன், ஒரு சந்திரன், ஒரு சூரியன், ஒரு குபேரன், ஒரு ஈசானன், ஒரு நிருத்தி, ஒரு பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், எல்லா லோகங்களும், அதுக்குள்ள இத்தனை தேசங்கள், இத்தனை நகரங்கள், இத்தனை நதிகள், இப்படி வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமான விஷயங்கள் உடையதுதான் இந்த பகவானுடைய மொத்த சொத்துக்களும். இதெல்லாம் பகவானுடைய ஒரு சொத்து.
இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு சின்ன கடுகை போன்று பகவானுடைய திருமேனியில ஒட்டின்னு இருக்குமா. பார்த்துக்கோங்க, நான் இப்ப சொன்னதெல்லாம் ஒரு கடுகு மாதிரி பகவானுடைய திருமேனியில ஒட்டின்னு இருக்குமாம். இதை தவிர வைகுண்டம் இருக்கு. வைகுண்டம் டிஸ்கிரிப்ஷன்லாம் நான் இப்ப சொல்லலை, வேண்டாம், அதெல்லாம் சொன்னா தலை சுத்திடும். இதை மாதிரி அவர் ஒட்டின்னு இருக்கிறதுல அந்த கடுகுல ஒரு கடுகை போட்டா கூட நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டோம், அந்த அளவுக்கு நம்ம குட்டி. ஆனா நாம் நினைத்து கொண்டிருப்பது என்னவோ நம்ம தான் பெருசுன்னு. இவ்வளத்தையும் அவர்கிட்ட வச்சுன்னு இருக்கிறதுனாலதான் அந்த பகவானுக்கு அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன் அப்படின்னு பெயர். இது எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு பெரிய பிரம்மாண்டம். படத்தெல்லாம் சொல்றானே பிரம்மாண்டமாகன்னு. இது எல்லா அண்டங்களையும் பல கோட்டி அண்டங்களையும் சேர்த்தால் பிரம்மாண்டம் உருவாகும். அதை உடைய பகவான் அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன். அந்த பகவான் எங்க இருக்கான்? சாக்ஷாத் திருமலையில திருமலையப்பனாக ஏழு மலைகள் மீது சேஷாச்சல நாயகனாக வெங்கடாச்சலபதியாக நின்றுருக்கான் அந்த அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன். அப்படிப்பட்ட ஸ்ரீனிவாசனை விழுந்து வணங்குவோம். நாளையிலிருந்து வேற விஷயம் பார்ப்போம். நாளை சந்திப்போம்.